கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஒரப்பம் கிராமத்தில் நூறாண்டுகள் கடந்து இயங்கி வரும் வாரச்சந்தையில் இருந்த பழமையான மரங்களை வெட்டி சாய்க்கப்பட்டதால் பரபரப்பு. மரம் வெட்டிய சமூக விரோதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் காவல் நிலையம் மற்றும் கிராம நிர்வாக அலுவலரிடம் புகார் மனு கொடுத்தனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஒரப்பம் கிராமத்தில் ஊர் நத்தம் புறம்போக்கு நிலத்தில் சுமார் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வார சந்தை இயங்கி வருகிறது. இந்த சந்தை வாரந்தோறும் புதன்கிழமை அன்று சந்தை கூடுகிறது. இந்த சந்தையில் ஆடுகள், மாடுகள் மட்டுமின்றி காய்கறிகள், மளிகைப் பொருட்கள், துணி வகைகள் விற்பனைக்காக ஏராளமான விவசாயிகள் வருவதுண்டு. இதில் ஆடு மாடுகளை வாங்க தருமபுரி, வேலூர், திருவண்ணாமலை, சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான வியாபாரிகளும் வந்து செல்லும் இந்த சந்தையில் மைதானத்தில் அரச மரம், பூவரச மரம், தேக்கு, உரிகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான காட்டு மரங்கள் உள்ளது. இந்த மரத்தடியின் கீழ் வெயில் நேரங்களில் வியாபாரிகள், விவசாயிகள், பொதுமக்கள் சிறிது நேரம் தங்கிவிட்டு பின்னர் சந்தையிலிருந்து செல்வார்கள். இந்த நிலையில் சந்தை மைதானத்தில் இருந்த உரிகம், காட்டு வகை உள்ளிட்ட பல்வேறு மரங்களை சமூக விரோதிகள் சிலர் விடியகாலையில் வெட்டி சாய்த்ததை கண்ட கிராம மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு பொதுமக்கள் திரண்டு வருவதை கண்ட சமூக விரோதிகள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இது குறித்து கிராம மக்கள் சந்தையில் பழமை வாய்ந்த மரங்களை வெட்டி வீழ்த்திய சமூக விரோதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்திட வலியுறுத்தி கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். பின்னர் இது குறித்து பேசிய ஒரப்பம் கிராம மக் கிராம மக்கள், ஒரப்பம் கிராமத்தில் உள்ள ஊர்நத்தம் அரசு புறம்போக்கு நிலத்தில் வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்தே இந்த சந்தை இயங்கி வருகிறது. வாரந்தோறும் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து செல்லும் இந்த சந்தையை சிலர் சொந்தம் கொண்டாடி வருவதால் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு வழக்கு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சந்தை மைதானத்தில் நின்ற பழமையான மரங்களை சமூக விரோதிகள் சிலர் வெட்டி சாய்த்து விட்டு தப்பிச் சென்று விட்டனர். பல ஆண்டுகளாக சந்தை மைதானத்தில் நின்ற மரங்களை வெட்டி சாய்த்த சமூக விரோதிகள் மீது காவல்துறையினர் குற்றவாளிகளை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்தனர். சந்தை மைதானத்தில் நின்ற மரங்களை வெட்டி சாய்த்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பினையும் ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒரப்பம் கிராம வார்டு முன்னேற்ற நல சங்கம்னு ஒரு சங்கம் ஃபார்ம் பண்ணி அந்த சங்கத்தை மூலிமா நாங்கள் சில நல்லதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோங்க. இது வந்து இந்த சந்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் ஓப்பன் பண்ணது, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஓப்பன் பண்ணது. விக்டோரியா மார்க்கெட்டுன்னு பேர் வச்சு இந்த சந்தையை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது கவர்மெண்ட் சந்தை, அரசாங்க சந்தை. இது தனிநபர் அவங்க தவறுதலாக பட்டா போட்டு யூடிஆரில் பட்டா கொண்டு போயிருக்காங்க. அது எதிர்த்து நாங்கள் ஹைகோர்ட்லேயும் கிருஷ்ணகிரி முனிசிபல் கோர்ட்லேயும் கேஸ் ஃபைல் பண்ணிக்கிறோங்க. கேஸ் நடந்துட்டுருக்கு. கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது அவங்க அது மீறி வந்து மரமெல்லாம் வெட்டியிருக்காங்க. இன்றைக்கி இது ஏற்புடையதல்ல. இதை வந்து இது விஷயமா நாங்கள் கேஸெல்லாம் ஃபைல் பண்ணுவோங்க. மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு போலீஸு, ரெவின்யூ, கலெக்டரு எல்லாரையும் நாங்கள் பார்க்க விரும்புகிறோங்க. கேஸ் ஃபைல் பண்ணுறோங்க. இது நாங்கள் கோர்ட்டு கோர்ட்டில் தீர்ப்பு வர்ற வரல இதில் யாரும் நுழையக்கூடாது அப்படின்னு கோர்ட்டு ஆர்டர் இருக்குது.
அவ்வளோ சாதாரணமாக ஒரு
அப்படி ஆர்டர் இருக்கும்போது இவங்க அது மீறி நுழைஞ்சிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது மேலே நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு மேல் அதிகாரிகளை பார்க்குறோங்க.
மரம் வெட்ட நீங்கள் பார்த்தீங்களா?
ஆ, மரம் வெட்டுறதை பார்த்தோங்க.
ம்
ம் மரம் வெட்ட அந்த மரம் வெட்டினவங்க கொண்டாந்து கூலி ஆளை விட்டு வெட்டிட்டு இருந்தாங்க. அவங்க இன்னும் இங்கே தான் உக்காண்ட்ருக்காங்க அந்த சம்மந்தப்பட்டவங்க.
ம்
உடனே நான் இது அரசாங்க சந்தை.
மரம் வெட்டுற ஆளுங்க ஓடி போயிட்டாங்க.
இது வந்து பாதி சொத்து ச- சந்தைப்பேட்டை, கவர்மெண்ட் சந்தை. இது தனிநபர் சந்தை கிடையாது. இது தவறுதலாக பட்டா போயிருக்குது.
ஒரப்பம் சந்தை
அது பாதி வந்து ஒரப்பம் கிராம நத்தம். கிராம நத்தத்தையும் இதையும், கிராம நத்தம் வந்து ஒரு மூணு ஏக்கரா மூணு சென்ட் இருக்கு டோட்டல். அதுல ஒரு தொண்ணூறு சென்ட் அவங்க தவறுதலா பட்டா போ- போட்டு எடுத்திருக்காங்க. இ- ஆ, போலி பட்டா. அது
அந்த பட்டாவுக்கு ரெகுலர்லயும்
பட்டா இருக்கு, ஒரு பட்டா இல்ல. ஊர் நத்தம் கிராம நத்தம்னு ஒரு பட்டா வந்திருக்கு. ரெகுலர் பட்டா, ஒரே சொத்துக்கு ரெண்டு பட்டா, அது எப்படி? அது தவறு. தவறுதெல்லாம் அவங்க பட்டா போட்டிருக்காங்க.
இப்போ மரம் வெட்டிருக்காங்க. இப்போ.
ஆ, மரம் வெட்டியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப அக்கிரமம், அநியாயம். இது கண்டிக்கத்தக்கது.
கண்டிக்கத்தக்கது.
இது நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மேலதிகாரிகளை நாங்கள் பார்க்க விரும்புகிறோங்க. பார்க்கவுங்க. கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு. கோர்ட்டில் நட கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது இதில் யாரும் வந்து உள்ள நுழையக்கூடாது, யாரும் எதுவும் ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது, மரத்தை வெட்டக்கூடாது. மரத்தை வெட்டுறது இன்னைக்கு அவங்க பதில் சொல்லி ஆகணும். அதை நாங்கள் விட மாட்டோங்க.
சட்டத்தை மீறி அந்த வேலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி.
ஆ.